அஸ்ஸலாமு அலைக்கும். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். உயிரெழுத்துக்களை கொண்டு உயிருக்கு உயிரான இஸ்லாத்தில் ஓர் அறிமுகம். அழகிய மனிதா உனக்கு ஆண்டவன் ஒருவனே இலக்கு. இரக்கம் காட்டு ஏழைக்கு ஈதலில் நன்மை நமக்கு. உறவை நாடும் உனக்கு ஊரார் பகை எதற்கு? எளிமை இனிமை உனக்கு ஏளனம் செய்வது இழுக்கு. ஐவேளை தொழுகை உனக்கு ஒருமித்த இஸ்லாத்தின் கணக்கு. ஓர் இறை கொள்கை உனக்கு அவ்வியம் பேசுவது பெருக்கு. அஃதே நபி வழி இணங்கு. ஐவேளை தொழுகை உனக்கு ஒருமித்த இஸ்லாத்தின் கணக்கு அப்படின்னா என்ன? ஐவேளை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம். நோன்பு வச்சு தொழுதுட்டு நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் கிடையாது. நோன்புக்கும் தொழுகைக்கும் நன்மை கம்மி தான். நல்ல குணம், மனிதாபிமானம், இரக்கம், இதுக்கு தான் நன்மை அதிகம். இதெல்லாம் இல்லாமல் கெட்ட குணம் உள்ளவர்கள் தொழுகிறது வந்து கொஞ்சம் நன்மை தான் சேர்க்கும். குணத்தை நம்ம மாற்றணும். எவரது நாவாலும் கரங்களாலும் பிற முஸ்லீமுக்கு தீங்கு தரவில்லையோ அவரே உண்மையான முஸ்லீம். நம்ம கரங்களால் தீங்கு தராட்டியும் நாவால் பிற முஸ்லீமுக்கு தீங்கு தர்றோம். குத்தி காமிக்கிறது, ஜாடையாக பேசுகிறது, புறம் பேசுகிறது, அவங்கள பற்றி குறைவாக மதிப்பிடுறது, குறையாவே பேசுகிறது, நோயை பற்றியே பேசுகிறது, இப்படியே பேசி அடுத்தவங்கள மனசு புண்படுத்துகிறோம். ஆனால் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தொழுதா நன்மை கிடைக்காது, நன்மை கம்மியாக தான் கிடைக்கும். குணத்தை நம்ம மாற்றி நல்ல குணமாக இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போகலாம். வெறும் நோன்பு வச்சு தொழுதுட்டு சொர்க்கத்துக்கு போகலான்னு நினச்சா முடியாது. எலுமிச்சம்பழம் இருக்குது. நல்ல குணமும் தொழுகையும் உள்ளவர்கள் எலுமிச்சை பழத்தை போன்று, கெட்ட குணமும் தொழுகையும் உள்ளவர்கள் துளசியை போன்று. எலுமிச்சம்பழம் மணமும் சுவையும் இருக்கும், அதேமாதிரி நன்மையும் அதனோட பலனும் அதிகம் இருக்குது. அதே மாதிரி தான் நல்ல குணமும் இந்த தொழுகையும் உள்ளவர்கள் எலுமிச்சம்பழத்தை போன்று இருப்பார்கள். ஆனால் துளசியை போன்று மோந்து பார்த்தா மணம் இருக்காது, வாயில் வச்சு பார்த்தா கசக்கும். ஆனால் அதனோட பலன் மட்டும் இருக்கும். அப்போ நம்ம என்ன, கெட்ட குணம் உள்ளவர்கள் துளசியை போன்று இருப்பார்கள். நம்ம வந்து நல்ல குணத்தை வச்சுக்கிட்டு தான் எலுமிச்சம்பழத்தை மாதிரி இருக்கணும். ஆகவே நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிற முஸ்லீமுக்கு தீங்கு தராமல், பிற பெண்களுக்கு தீங்கு தராமல் நம்ம என் குணத்தை நல்லா வச்சுக்கிட்டு தொழுவணும், ஓதணும், நல்ல அடுத்தவங்களை பார்த்து இரக்கப்படணும். நம்மளை விட அதிர்ஷ்டம் குறைந்தவங்களை பார்த்து ஏளனம் பண்ணக்கூடாது, சிரிக்கக்கூடாது, அவர்கள் நாவால் குத்தி காமிக்கக்கூடாது.
வள்ளலார் சொல்லியிருக்காரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்ட்டு. ஆனால் வாடிய பயிர் வந்து பயிருக்கு ஓரறிவு தான். பெண்கள் வாடிய பெண்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்டா பெண்கள் வந்து ஆறறிவு படைத்த பெண்கள். அந்த பெண் எவ்வளோ பேர் வாடி போயிருக்காங்க, நம்மளோட ஆதரவுலேயே இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம வாயால் பல கொடுமைப்படுத்துகிறோம், வாயால் பல விஷயங்கள் திட்டுறோம், செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு ஈக்குவலாக நினைக்கணும். மற்ற பெண்களையும் ஒரு கிள்ளுக்கிறியாக நினைக்காம நம்ம கூட சேர்ந்து நல்ல மனிதாபிமானத்தோடு நடத்தணும். இந்த மாதிரி நடத்துகிறது தான் ஆண்டவன் சொல்லியிருக்கான். அவங்க தான் தொழுகிறது நன்மை கிடைக்கிறது. இந்த தொழுவாதவங்க கூட நல்ல குணத்தை வச்சு சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஆனால் கெட்ட குணம் உள்ளவர்கள் தொழுது நோன்பு வச்சுக்கிட்டு குணத்தை மாற்றாமல் இருந்தீங்கன்னா அதுக்கு நன்மை அதிகமாக கிடைக்காது. ஆகவே சென்றவை சென்றவையாக இருக்கட்டும், நீ நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இதையெல்லாம் நம்ம மனசில் வைத்து நம் அன்றாட வாழ்க்கையில் நன்மை அதிகமாக சேர்ப்பவர்களாக ஆகிவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.